அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். தசாபுத்திகள் ஒரு ஜாதகத்துல எத்தகைய வேலைகளை செய்யும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா, தசாபுத்திகள் தான் ஒரு மனிதனுக்கு எந்த காலகட்டத்துல என்ன கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றது. தசாபுத்தியை மீறி ஒரு பலன்கள் ஜாதகத்துல நடக்க போறதில்லை. இப்போ தசாநாதனும் புத்திநாதனும் எப்படி இருக்காங்கன்னு முதல் பார்க்கணும். எப்படி இருக்காங்கன்னா, தசாநாதனும் புத்திநாதனும் நட்பா அல்லது பகையா அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி நட்பான கிரகங்கள் தசாபுத்தி நடந்தா அந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தசாநாதனும் புத்திநாதனும் பகையா இருந்தா அந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய கிரக பாவ காரகத்துவங்கள் கொஞ்சம் தடப்பட்டு தான் கிடைக்கும். தசாநாதனும் புத்திநாதனும் கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். தசாநாதனும் புத்திநாதனும் ஆறு எட்டா இருந்தாங்கன்னா அந்த பாவ பலன்கள் கிடைப்பதில் பிரச்சனைகள் ஏற்படும். இதுதான் வந்து கான்செப்ட். ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். தசைக்கு புத்திக்கு எப்படி பலன் பார்க்கறது அப்படின்னா, தசைங்கிறது ஒரு லாங் பீரியடு, புத்திங்கிறது தான் அந்த காலகட்டத்தில் ஒரு விஷயம் நடக்கும். அப்போ தசாநாதனையும் புத்திநாதனையும் பேஸ் பண்ணி தான் ஒரு மனிதனுக்கு நல்ல பலன்கள் நடக்குமா அல்லது கெட்ட பலன்கள் நடக்குமா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ தசாநாதனும் புத்திநாதனுமே எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். இப்போ தசாநாதன் ஆட்சியா இருக்காரா, தசாநாதன் உச்சமா இருக்காரா, தசாநாதன் மூல திரிகோணமா இருக்காரா, தசாநாதன் நீசமா இருக்காரா, புத்திநாதன் எப்படி ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, மூல திரிகோணமா இருக்காரா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஒரு வலிமையான இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தும் பொழுது அந்த கிரகம் பாதிக்கப்படாத வகையில் இருந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள் நடக்கும். அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ திரிசூன்யத்திலோ பாதகத்திலோ வக்ரமோ இருந்தா அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த காரக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு ஒரு பிரச்சனையை தரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சிம்பிளான விஷயம்தான். அப்போ ஒரு மனிதனுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல பலன்கள் நடக்க வேணும்னா தசாநாதனும் புத்திநாதனும் கேந்திர திரிகோணங்கள் இருக்கணும். தசாநாதனும் புத்திநாதனும் நட்பாக இருக்கணும். தசாநாதனும் புத்திநாதனும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. தசாநாதனும் புத்திநாதனும் பகை கிரகங்களாக இருக்கக்கூடாது. இதுதான் வந்து சிம்பிள் கான்செப்ட். அப்போ தசாநாதனும் நல்லா இருந்து புத்திநாதனும் நல்லா வலுவா இருந்தா அந்த காலகட்டத்துல ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் நன்மையான பலன்களை கொடுக்கும். இதை இன்னொரு விஷயத்தை நம்ம சூட்சமா கவனிக்கணும். என்ன அப்படின்னா, இந்த காலப்பகை தசைன்னு ஒன்று இருக்கு. அதே மாதிரி வேதகன் புத்தின்னு ஒன்று இருக்கு. ஒரு தசை நடக்கும்போது கண்டிப்பா வேதகன் புத்தி வந்தா அந்த வேதகன் கிரகம் நல்ல நிலை இருந்தா கூட அது வந்து நன்மைக்கு புறம்பான பலன்களை தான் தரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப எந்த ஒரு தசையிலுமே வேதகன் புத்தி ஜாதகருக்கு வேதனையை தரும் அப்படிங்கிறதை நம்ம கவனிச்சு பார்க்கணும். அப்ப ஒரு தசா புத்தி பலன் கொடுக்கறதுல நம்ம இத்தனை விஷயங்களும் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் அந்த ஜாதகருக்கு அந்த காலகட்டத்துல என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம மறக்கக்கூடாது. தசாநாதனும் புத்திநாதனும் வலுவாக இருந்து சிறப்பான ஆதிபத்தியம் பெற்று சிறப்பான இடத்திலிருந்து தசையோ புத்தியோ நடத்தினால் கண்டிப்பாக நன்மையான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். இதை தவிர ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து எந்த கிரகம் பார்க்குது, எந்த கிரகம் சேர்ந்துருக்கு, இதை பொறுத்துலாம் பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும். இவை யாவும் பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.